பதறும் பாஜகவினர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் திடீர் திருப்பம், அதிர்ச்சியில் தமிழகம். அதாவது கடந்த சில வாரங்களுக்கு முன்பு பகுஜன் சமாஜ்வாதி கட்சி தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொல்லப்பட்ட விவகாரம் தமிழகத்தில் மிக பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி உள்ளது. அந்த வகையில் கடந்த ஏப்ரல் மாதம் ஆருத்ரா ஊழலில் பாதிக்கப்பட்ட மக்கள் பாஜக அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராடினார்கள். இந்த நிலையில்தான் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் உதவினார். இந்த நிலையில்தான் ஊழலில் குற்றம் சாட்டப்பட்ட ஆற்காடு சுரேஷ் கொலையானார். அதற்கு பழிவாங்கும் விதமாகத்தான் ஆம்ஸ்ட்ராங் கொல்லப்பட்டார் என்ற தகவல் வெளியாகி உள்ளது. அதேபோல் சில நாட்களுக்கு முன்பு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கிற்கும் ஆருத்ரா மோசடி வழக்கிற்கும் என்ன சம்பந்தம் என்று கேள்வி எழுப்பியிருந்தார். அதை பற்றி நிருபர்கள் தமிழக பாஜக தலைவர் Annamalai யிடம் கேட்டபோது அவர் செல்வ பெருந்தகையை கிரிமினல் என விமர்சித்துள்ளார். அதற்கு திருவள்ளூர் எம்பியும் முன்னாள் IAS அதிகாரியுமான சசிகாந்த் செந்தில் அவர்கள் அளித்த பேட்டியில் திரு Annamalai அவர்கள் இதில் பதறுவதற்கு ஒன்றுமில்லை எனவும் எங்கள் தலைவர் செல்வ பெருந்தகை சரியான கேள்வியை தான் எழுப்பினார், அதற்கு ஏன் பாஜக தலைவர் இப்படி பதற வேண்டும்? அப்படி என்றால் ஆருத்ரா மோசடிக்கும் பாஜகவிற்கும் தொடர்பிருக்கிறது, அதை பாஜகவினர் மறைக்க பார்க்கிறார்கள். மேலும் இதை பற்றி எங்கள் தலைவர் செல்வ பெருந்தகை கேட்ட கேள்விகளுக்கு உங்களிடம் பதில் இல்லாததால் தான் அவரை அப்படி விமர்சனம் செய்துள்ளீர்கள் என குற்றச்சாட்டை முன்வைத்தார். நீங்கள் இந்த வழக்கை திசை மாற்ற பார்க்கிறீர்கள், கூடிய விரைவில் கொலை செய்யப்பட்டதன் உண்மையான காரணம் தெரிய வரும் என கூறினார் சசிகாந்த். இந்த நிலையில்தான் ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்ட அடுத்த நாளே அதிரடியாக கைது செய்யப்பட்ட 8 பேரில் ஒருவர் பாஜக நிர்வாகி என்ற தகவல் முதலில் வெளியானது. அப்போதே பாஜக மீது சந்தேகம் வந்தது. அதற்கு அடுத்த கட்ட விசாரணையில்தான் ஆருத்ரா மோசடிக்கும் இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கும் சம்பந்தம் இருப்பதாக தொலைக்காட்சிகளிலும் பத்திரிகைகளிலும் தகவல்கள் வெளியாகி உள்ளது. ஆனால் இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல்களை எந்த ஒரு காவல்துறையும் இதுவரை வெளியிடவில்லை. ஒருவேளை ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் பாஜகவினர் சம்பந்தப்பட்டிருக்கிறார்களா? அதை மறைப்பதற்காகத்தான் செல்வ பெருந்தகையை கடுமையாக விமர்சிக்கிறாரா Annamalai என்ற சந்தேகமும் எழுந்து வருகிறது. மேலும் இது குறித்து முழுமையான விசாரணை நடத்தி கொலை வழக்கில் சம்பந்தப்பட்டவர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்ற பொதுமக்கள் கோரிக்கை வைத்து வருகின்றனர். குறிப்பாக பாஜக நிர்வாகியாக இருந்தாலும் அவர்களை அதிரடியாக கைது செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை வைக்கப்பட்டு வருகிறது. மேலும் இந்த கொலை வழக்கு சம்பந்தமாக சிசிடிவி காட்சிகள் சிக்கியுள்ளதாகவும் அதன்படி விசாரணை நடைபெற்று வருவதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து பாஜக தலைமையான Annamalai அவர்களை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.